நான்காவது செய்தியாக நவம்பர் 20 அன்று நடந்த மஹாராஷ்ட்ரா ஜார்க்கண்ட் மாநில தேர்தல் ரிசல்ட்டு இன்னைக்கு வந்திருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் சொன்னது மாதிரி மஹாராஷ்ட்ரா, ஜார்க்கண்ட் தேர்தல் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில மாநிலங்களில் இடைத்தேர்தலும் நடந்தது. நான் அந்த கேண்டிடேட் இறந்து போயிருப்பாங்க, இருக்க அது மாதிரி சில இடைத்தேர்தலாம் நடந்தது. ஸோ அதோடைய ரிசல்ட்டெல்லாம் பார்க்கும் பொழுது பாஜக பல இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு அப்படிங்கிறது ஒரு செய்தி. ஜார்க்கண்டில் ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா JMM அந்த கட்சியை மீண்டும் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு அந்த கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவை பொறுத்தளவு காங்கிரஸ், சரத்பவார், உத்தவ் தாக்கரே இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும். ஸ்லைட்டு ஒரு சின்ன லெவலில் வித்தியாசம்தான் இருக்குது, ஆனால் எட்ஜு வந்து அவங்களுக்கு தான் இருக்குது, அவர்கள் வெற்றி பெற்று விடுவார்கள் அப்படின்னு எல்லாரும் கனவு கண்டாங்க. பல ஊடகங்கள்லாம் சொன்னது, கருத்து கணிப்புகள்லாம் சொன்னது. ஜார்க்கண்டில் ஆனால் பிஜேபி ஜெயிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டுமே அது உல்டாவாக ஆயிடுச்சு அப்படிங்கிறது. உல்டாவாக ஆயிடுச்சுங்கிறத விட மகாராஷ்டிராவில் எதிர்பார்க்காத அளவிற்கு யார் இவர்களெல்லாம் இந்த தேர்தல் புலிகள்லாம் இருக்காங்கல்ல, சர்வே பண்ணுவாங்க, நாங்கள் வந்து எலெக்ஷனை அனலைஸ் பண்ணக்கூடிய பகுப்பாய்ந்து அதில் பெரிய ஆராய்ச்சியே பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்துருக்கிறது இந்த தேர்தல் ரிசல்ட். இது சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய இருக்குது. ஒன்று, ராகுல் காந்தியை எங்கெல்லாம் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் அந்த காங்கிரஸ் வந்து மண்ணை கவியிருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். என்ன சார் இப்படி சொல்றீங்க, இது வந்து நடந்தது மாநில தேர்தல், ராகுல் காந்தி இங்கே எங்கே வந்தார் அப்படின்னா பல இடங்களில் இவங்க அவரை தான் ஃபேஸாக, இவர் தான் வந்து ஆளும் ஜனநாயகத்தையே இவர் தான் மீட்க போகிறாரு. ஏன்னா அவர் தான் இந்த ஜோடோ யாத்திரை, பாரத் ஜோடோ யாத்திரைனா நீல அகலத்துக்கு அவர் நடந்தார் இந்தியா முழுக்க, ஜனநாயகத்தை மீட்க போகிறோன்னு. கடைசியில் எலெக்ஷன் ரிசல்ட் என்னாச்சு, மீண்டும் மோடி தான் மூன்றாவது முறையாக பிரதமரானார். அதே போல் இந்த சட்டசபை எலெக்ஷன் நடந்தது, ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ் இங்கே நடந்தது. இங்கெல்லாம் மீண்டும் காங்கிரஸ் வெற்றி பெறும் அப்படின்னு கனவு கண்டாங்க. இங்கெல்லாம் காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, அதுதான் அதில் முக்கியமாக நம்ம கவனிக்கணும். ஆட்சியில் இருந்த மாநிலங்கள்லாம் எப்பொழுது ராகுல் காந்தியுடைய முகத்தை காட்டினாங்களோ அப்பெல்லாம் அங்கே மண்ணை கவிடுச்சு. மாறாக பிரதமர் நரேந்திர மோடியுடைய வளர்ச்சி திட்டங்கள் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் சென்று அதை மக்களுக்கு முழுசாக போய் சேரக்கூடிய வகையில் பிரச்சாரம் எங்கெல்லாம் நடந்ததோ அங்கெல்லாம் பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைந்திருக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்குறோம். அதுவும் குறிப்பாக இந்த மூன்றாவது முறை நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு எதிர்கட்சியாக, ஏன்னா ஏற்கனவே இருந்ததை விட காங்கிரஸ் கட்சிக்கு கொஞ்சம் சீட்டு அதிகமாகிடுச்சு அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இனிமேல் பாராளுமன்றத்தையும் நடத்த விட மாட்டோம், நாங்கள் தான் உண்மையான எதிர்கட்சி. ஏன்னா எதிர்கட்சி தலைவராக இதுக்கு முன்னால் அவர் எதிர்கட்சி தலைவராக கூட இல்லை ராகுல் காந்தி. ஆனால் இப்போ எதிர்கட்சி தலைவர் நான் அப்படி ஆகும் இப்படி ஆகும்னு சொல்லி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை சொல்லி ஒரு பிரச்சனையை இது பண்ண. இன்னும் சொல்லப்போனால் இந்துக்களை பிளவுபடுத்துவது மாதிரி யாரை பார்த்தாலும் நீ ஓபிசியா, நீ எஸ்சியா, எஸ்டியா, தலித்தா, ஆதிவாசியா, இப்படியே தான் கேள்வி கேட்டிருந்தார். அதாவது இந்துக்களை உடைக்கணும். அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் பாஜக இருக்குது அப்படிங்கிற பிரச்சாரத்தை அவர் கொண்டு போகிறது மாதிரி எல்லா இடங்கள்லையும் பிரச்சாரம் பண்ணார். அதே மாதிரி அரசியலமைப்புக்கு எதிராக பாஜக இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா அந்த புக்கை ஒன்று தூக்கி தூக்கி காட்டிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ வந்திருக்கிற ரிசல்ட், அதாவது மகாராஷ்டிரா மிகப்பெரிய ஒரு மாநிலம். இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஃபினான்சியல் ஹெட்டு அப்படிங்கிறது சென்செக்ஸ் எல்லாம் அங்கே தான் இருக்குது, என்எஸ்சிலாம் அங்கே தான் இருக்குது. ஒரு பெரிய வர்த்தகம் வியாபாரம் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மாநிலம் அது. அது மட்டும் இல்லாமல் அது வந்து என்னென்னா இந்த பொருளாதாரத்தையே ஸ்தம்பிக்க வைக்கலாம். நீங்கள் அந்த அந்த மாநிலத்தை நீங்கள் ஒழுங்காக நீங்கள் நிர்வகிக்கலைன்னா பாதுகாப்புக்கு பிரச்சனை, இந்தியாவுடைய பொருளாதாரத்துக்குமே பிரச்சனை அப்படிங்கிறது மாதிரி. ஸோ அந்த மாநிலத்தை நிர்வகிக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு இருக்குது. ஆனால் ஏற்கனவே இருந்த இந்த மகாராஷ்டிரா விகாஸ் அகடி அப்படிங்கிற ஒரு கூட்டணி, அதாவது உத்தவ் தாக்கரே, காங்கிரஸ், சரத்பவார் இவங்க கூட்டணி வந்து இந்துக்களுக்கு எதிராக, அதே நேரத்தில் பாதுகாப்பை பற்றி எந்த அக்கறையும் இல்லை, எதை பற்றியும் கவலை இல்லாமல் மாறாக ஊழல் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதற்கு எதிராக பிறகு, அதாவது ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸுக்கு எதிராக இருந்த சிவசேனா அவர்களோடு கூட்டணி அமைத்தது. என்னன்னா இந்திய பாஜக கூட்டணியிலிருந்து வெளியில வந்துட்டு காங்கிரஸோட கை கொடுத்தாங்க. மிக தீவிரமான இந்துத்துவா பேசிட்டு இருந்த சிவசேனா காங்கிரஸோட சேர்ந்து அதோடைய நிறமே மாறி போச்சு. இதை வந்து அந்த சிவசேனால இருந்த சாதாரண தொண்டனால ஏற்றுக்க முடியல, சாதாரண எம்எல்ஏக்களால் அவங்களால ஏற்றுக்க முடியல. அதனால அந்த தலைமைக்கு எதிராகவே வந்து ஏக்நாத் ஷிண்டேங்கிற ஒரு தனியாக பிரிஞ்சு வந்து அவர் பாஜகவோட கூட்டணி வச்சு அவர் சிஎம் ஆகி தான் இப்பொழுது ஆட்சி நடந்தது. இப்பொழுது நடந்த இந்த தேர்தல் வந்து மிக முக்கியமான பிரச்சாரம் என்ன செய்யப்பட்டதுன்னா ஓட்டு ஜிகாத் அப்படிங்கிறது ஒன்று. என்னன்னா இஸ்லாமியர்கள்லாம் சேர்ந்து அவங்க எங்கெல்லாம் பாப்புலேஷன் அதிகமாக இருக்காங்களோ, மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்களோ, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய இமாம் பேசின வீடியோ ரொம்ப வைரலானது பார்க்குறோம். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 25 26 சட்டமன்ற தொகுதியில் நாம் தீர்மானிக்கக்கூடிய வலுவில் இருக்கிறோம் யார் எம்எல்ஏ ஆகணும்னு. அதே மாதிரி முஸ்லீம்கள் வந்து நம்ம ஒரே மாதிரியே ஓட்டளிக்க வேண்டும், இந்த கூட்டணிக்கு காங்கிரஸ், சரத்பவார், உத்தவ் கூட்டணிக்கு தான் வாக்களிக்கணும் அப்படின்னு ஒரு மத பிரச்சாரம் மாதிரியே செய்ய ஆரம்பித்தாங்க. சரி, இதை எப்படி எதிர்கொள்வது?
அப்படிங்கிறப்ப, ஏன்னா ஏற்கனவே வந்து இந்துக்களை உடைக்கிறது மாதிரி ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு, நீ ஓபிசியா, நீ எஸ்சியா, நீ எஸ்டியா அப்படின்னு அந்த ஒரு பிரச்சனை. எந்த ஒரு கவர்மெண்ட் வேலையிலையும் ஓபிசி இல்லை, எஸ்சி இல்லை, எஸ்டி இல்லை, ஏதாவது இவங்களை ஜேர்னலிஸ்ட்டை பார்த்தா கூட, பத்திரிகைக்காரங்களை பார்த்தா கூட இந்த கேள்வி தான் கேட்பார், நீ எந்த ஜாதி அப்படின்னு. அந்த அளவுக்கு இந்துக்களை பிளவுபடுத்த வேண்டிய இந்த வேலையில் ஈடுபட்ட பொழுது, இந்துக்கள் ஒற்றுமை அடைந்தால்தான் நாம் வந்து உயிரோடையே இருக்க முடியும், சேஃபாக இருக்க முடியும். ஏக் ஹே சேஃப் ஹே அப்படின்னு நரேந்திர மோடியாக இருக்கட்டும், அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துடைய சிஎம்மாக இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத் அவர் பிரச்சாரம் போகும்போது பட்டோகே கே கட்டோகே அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை அவர் முன்மொழிந்தார். இந்துக்கள் ஒற்றுமையாக இருந்தால்தான் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறப்ப, அந்த ஆரம்பத்தில் வந்து இதுக்கு வந்து பெரிய ரீச் இருக்காது. பழையபடி பாஜக வந்து இந்து போலரைசேஷன் பண்ணுறாங்க, மற்ற எல்லாரும் சேர்ந்து காங்கிரஸ் இவங்களுக்கெல்லாம் ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்லாம் நினச்சப்போ இன்னைக்கு வந்திருக்கிற ரிசல்ட் வந்து நாம் பலமுறை இதே Shree டிவியில் பேசியிருக்கிறோம். இந்துக்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்குது, அதை வந்து சரியாக அந்த கட்சி பயன்படுத்தினால் வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறது மாதிரி இன்னைக்கு மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு வந்திருக்கு. அதில் வந்து ஆச்சரியமான ஒரு விஷயம், இப்போ சமீபத்தில் வந்த தகவல் என்னன்னா, அவுரங்காபாத் அப்படின்னு பழைய பேர், அதுக்கு வந்து இப்பொழுது சம்பாஜி நகர்னு பேர். அதை வந்து இப்போ இருக்கக்கூடிய அரசு வந்து ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான அரசு மாற்றினது பேரை, சம்பாஜி பேரில் மாற்றினாங்க. அங்கே வந்து AIMIM இந்த ஓவேசி கட்சியை சார்ந்தவர் எம்எல்ஏ, அங்கே வந்து 49% முஸ்லீம்கள் பெரும்பான்மை. அங்கே வந்து AIMIM கட்சியை சார்ந்தவர் தான் ஜெயிப்பார் அப்படின்னு நினைக்கிறப்ப பாக்கி 51% இந்துக்கள் இருக்காங்களா, இவர்கள் ஒற்றுமையாக ஓட்டு போட்டு இப்பொழுது அங்கே பாஜக கூட்டணியை சார்ந்த வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். எங்க 49% முஸ்லீம்கள் கன்சாலிடேட்டா இருக்கக்கூடிய இடத்துல இந்து போலரைசேஷன் ஆகி இந்த கூட்டணியை சார்ந்தவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்ட்ரைக் ரேட் அப்படின்னு பார்த்தோம்னா 149 தொகுதியில பாஜக போட்டியிட்டு கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட இடங்களை வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போல 81 இடங்களில் போட்டியிட்டு 56க்கும் மேலே சீட்டை வந்து சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா, அவங்க வாங்கின சீட்டு வந்து இந்த காங்கிரஸ் சரத்பவார் உத்தவ் தாக்கரே கூட்டணி வாங்கின சீட்டை விட அதிகம். அந்த அளவிற்கு இங்கே மகாராஷ்டிராவுடைய தேர்தல் முடிவு வந்திருக்கு. இப்போ அதுலேயே பார்த்தோன்னா எப்பவும் போல் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஸ்வரா பாஸ்கர்னு ஒரு அம்மா, அது வந்து ஒரு லவ் ஜிகாத்தில் ஒரு முஸ்லீமை கல்யாணம் பண்ணியிருக்குது. அவரோட புருஷன் வந்து எலெக்ஷன் நின்று அந்த ஆள் தோற்று போயிட்டான். உடனே தோக்க போகிறான்னு தெரிஞ்ச உடனே அந்த அம்மா வந்து இவிஎம்ல வேலையை பார்த்துட்டாங்க. அப்பொழுதே ஓட்டு போடும் பொழுதே வந்து அந்த இவிஎம் மிஷினுக்கு சார்ஜ் கம்மியாக இருந்தது அப்படி இப்படின்லாம் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாதிரி உத்தவ் தாக்கரே சிவசேனாவை சார்ந்த சஞ்சய் ராவத்தும் இவிஎம் மேலே எங்களுக்கு சந்தேகம் இருக்குது. இவங்க வந்து மகாராஷ்டிராவில் இவிஎம் சரியா இல்லை, ஜார்க்கண்டில் இவிஎம் சரியா இருக்குது. இவங்களுடைய இது, அதாவது இவர்கள் தோல்வி அடைந்தால் அங்கே இவிஎம் மிஷின் பிரச்சனை, எலெக்ஷன் கமிஷன் வந்து பயாஸ்டாக இருக்குது அப்படிம்பாங்க. இதைத்தான் இன்று அதாவது அடுத்ததாக முதல்வராக பதவியேற்க உள்ள தேவேந்திர ஃபட்னவிஸும் அதான் சொல்லியிருக்காரு. அது எப்படி காங்கிரஸ் அந்த கூட்டணி மகாராஷ்டிராவில் தோத்தா இவிஎம் மிஷின் ஒழுங்காக வேலை செய்யலை, எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுக்கு ஆதரவாக செயல்படுது. ஜார்க்கண்டில் பிஜேபி தோல்வி அடைஞ்சால் அங்கே வந்து எலெக்ஷன் சரியாக நடந்திருக்குது, இவிஎம் மிஷினை ஹேக்கே பண்ண முடியாது அப்படின்னு அங்கே எப்படி பேசுகிறீங்கிறத எனக்கு புரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அதற்கு பதில். இதில் என்ன ஒரு விஷயம், அதாவது கடைசியாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்துக்கள் ஒற்றுமையாக, இந்துக்களுக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது. ஒரு போலரைஸ் ஆகி ஓட்டு போட்டால் எப்படிப்பட்ட தொகுதியிலையும் வெற்றி பெற செய்ய முடியும் இந்துக்களால். அந்த இந்துக்களின் பலம் என்ன அப்படிங்கிறத காட்டக்கூடிய வகையில் இன்றைய தேர்தல் ரிசல்ட் வந்திருக்கு. ஜார்க்கண்டில் ஆல்மோஸ்ட் அது வந்து ஏற்கனவே சொன்னால் ஜேஎம்எம் தான் வெற்றி பெற்றிருக்கு. அதில் கூட கூட்டணி, அதில் பிரைம் பார்ட்னர் வந்து ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா தான். காங்கிரஸ் அதில் ஒரு 17 சீட்டு ஏதோ வந்திருக்குது. காங்கிரஸ் கூட்டணி இல்லைன்னா மேபி இவங்க ஜாஸ்தி கூட வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அங்கேயும், ஆனால் இப்போ மகாராஷ்டிராவில் இவங்க அதிகமாக சீட்டில் 102 இடத்துல இவங்க நின்று கடைசியில் பார்த்தீங்கன்னா 19 17 தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் கூட சிவசேனா, உத்தவ் தாக்கரே சிவசேனா தான் அதிகமாக சீட்டு பண்ணியிருக்கு. அப்படி கணக்கு எடுத்துட்டா கூட, உத்தவ் தாக்கரே வின் பண்ணதையும் சேர்த்தா கூட இந்துக்கள் கன்சால்டேஷனில் தான் அதற்கான ரிசல்ட்டு தான் இதை கொடுத்துருக்குது அப்படிங்கிறதை நாம் சேர்த்தே பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. இது இந்த ரிசல்ட்டை வந்து மனசில் வச்சுக்கிட்டு இந்த இந்துக்கள் ஓட்டு வங்கியை தக்க வைக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்த தேர்தலை முன்னெடுக்க வேண்டும் பாஜக. அப்படி முன்னெடுத்ததுன்னா அதற்கு வெற்றி வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த தேர்தல் ரிசல்ட் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிராவில் தேவேந்திர கங்காதர ராவ் பட்னவிஸ் அப்படிங்கிற ஒரு லோக்கல் லீடர், ஒரு பவர்ஃபுல் லீடர் இருந்ததுனால மகாராஷ்டிராவில் பாஜகவால் வெற்றி பெற முடிந்தது. அதே போன்ற ஒரு லீடரை ஜார்க்கண்டில் இவங்க வெளிப்படுத்தலை, அதனாலையும் ஒரு தோல்வி அங்கே நடந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு பார்வையும் நமக்கு இருக்கிறது.